காட்டு குடி குடிச்சுக்கிட்டு இருக்கான். ஃப்ரெண்டுக்காரன் திட்டுறான், ஏன்டா லவ் பண்றீங்கன்னா பண்றதை சொல்லி தொலைங்கடாண்டா, ஏன்டா சொல்லாம கொள்ளாம இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அவளாவே பொண்ணு அவளாவே உன்கிட்ட வந்துட்டு நீ என்ன லவ் பண்றியான்னு கேட்டால அப்போ உனக்கு எங்கடா போச்சு வீரம் தைரியம் எல்லாமே, சொல்லி தொலைய வேண்டியதானே அவகிட்ட. பக்கத்து ரூம்ல தான் அவளும் அவ ஃப்ரெண்டும் இருக்காங்க, உனக்கு அவ வேணும்னு நினைச்சீன்னா உண்மையாவே அவளை லவ் பண்ணினா போய் சொல்லு போ அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் வேகமா போறான். ஹீரோயின் நான் போறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. ஆனா ஹீரோ விடுற மாதிரி இல்ல, மரியாதையா நில்லு, நான் உன்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது உன்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றா. நீ என்ன பண்ணாதான் வந்து கொஞ்ச நேரமாவது சைலண்டா இங்கேயே இருப்ப அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்றா. மரியாதையா என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தடுக்க பாக்குறா. அவளால வந்துட்டு தடுக்க முடியல. நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறா. தயவு செஞ்சு நீ என்ன லவ் பண்ணாத, என்ன உன்னால லவ் பண்ண முடியுமா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவளுக்கு ஷாக்கு. உனக்கு தான் ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் எதுக்கு நீ வந்து என்கிட்ட இதெல்லாம் பேசுற, இதெல்லாம் உனக்கே தப்பா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவ கோவப்படுறா. எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, எனக்கு எங்க கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு கேக்குறான். ஆமா அதான் வினிஷா, அவ்வளோ அவசரமா என்னை பாதியிலே விட்டுட்டு ஓடுனியே அப்படின்னு கேட்கும் போது நீ கேள்வி கேட்குற, ஆனா நான் பதில் சொல்றதுக்குள்ளேயே இங்க இருந்து போலாம் அப்படின்னா எப்படி, நான் விட மாட்டேன், நான் சொல்லியே ஆவேன், இன்னைக்கு என் மனசுல என்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் பேசியே ஆவேன், நான் உன்னை தான் லவ் பண்றேன், எனக்கு வேற யாரும் இல்ல, வினிஷா என்னோட சொந்த அக்கா அப்படின்னு சொல்றான். எங்க ரெண்டு பேரோட லாஸ்ட் நேம் வேற வேற இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தா நாங்க வந்து சின்ன வயசுலயே பிரிஞ்சிட்டோம். எங்க அப்பா அம்மா செப்பரேட் ஆகும்போது நான் அப்பா கூடயும் அவ அம்மா கூடயும் போயிட்டா. அதனால அவ அம்மாவோட இனிஷியலையும் நான் எங்க அப்பாவோட இனிஷியலையும் தான் வச்சிட்டு இருக்கேன். நாங்க ஸ்கூல்ல வந்தாதான் ரெண்டு பேரும் பேசுவோம். இங்க அவ படிக்கிற வரைக்கும் நான் தான் அவளுக்கு எல்லாமே, அவளுக்கு துணையா இருக்கிறது நான் தான், எனக்கு துணையா இருக்கிறது அவ தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றான். இப்பயாவது என்ன லவ் பண்ணுவியா அப்படின்னு கேக்குறான். அடே லூசு, நான் எப்படிடா உன்னை வெறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவ அழவே ஆரம்பிச்சிடுறா. உடனே ஹீரோக்கு பயங்கர சந்தோஷமாயி மறுபடியும் ஹீரோயினை கிஸ் பண்றான். கரெக்டா அந்த டைமுக்கு அந்த இடத்துல ஒரு வெயிட்டர் வராரா. அதனால ஹீரோயின் என்ன பண்றேன்னா ஹீரோவை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ரூமுக்கு ஓடிடுறா. ஃப்ரெண்டுக்காரி கண்டுபிடிச்சிடுறா ஏதோ நடந்திருக்குன்னு. அடியை அழு மூஞ்சா வெளியில போனேன், இப்ப என்னடி அப்படியே மூஞ்செல்லாம் செவப்பாய் உள்ள வந்திருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கலாச்சிக்கிட்டே இருக்கு. ஹீரோவே உள்ள வந்துடுறான். ஹீரோ வந்ததை பார்த்த உடனே ஃப்ரெண்டுக்காரி ஹெல்ப் பண்ற மாதிரி நான் வந்து பக்கத்து ரூமுக்கு போறேன், பக்கத்து ரூம்ல என்னோட பாய் ஃப்ரெண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறா. பார்த்தா வந்து